டாஸ்மாக்
மூடு.
பாருங்க, எப்படி அழகா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க.
மூடு.
எவ்வளவு சந்தோஷமா பாடிக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
காத்திருப்பது கேடு.
மூடு டாஸ்மாக மூடு.
நீ மூடு டாஸ்மாக மூடு.
எவ்வளவு சந்தோஷமா பாடிக்கிட்டு இருக்கிறவரை கோவலனை வந்து காணவில்லை. அதிமுக ஆட்சியில இப்படி சந்தோஷமா பாடிக்கிட்டு இருந்த நிறைய பேரை காணவில்லை. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. கள்ளக்குறிச்சியில ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிர்களை பலி கொண்ட இந்த கள்ளச்சாராயத்தை பத்தி ஒருத்தர் கூட வாய் திறக்கல. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா புரட்சி புயல் வைகோ அவர்கள் வந்து ஒரு கால்நடையா இமயமலைக்கே போயிருப்பாரு. டாஸ்மாக்கை மூடணும்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாரு, அவர் வாய் திறக்கல. அடுத்ததா பாத்தீங்கன்னா திருமா அவர்கள், அவர் வந்து தோழமை சுடுதல், பேசாம கட்சியை கலைச்சிட்டு திமுகவிலே ஐக்கியமாயிரலாம் இருக்கு, என்ன சொல்றாரு அப்படின்னு தெரியல. அடுத்ததா பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி, அது வந்து இருக்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. இமுக்கோழி வளர்த்த கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொல்ற சத்யராஜ் அவர்களை பத்தி இந்த இதுல எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்புறம் எங்கே குரல் கொடுத்தாலும் எங்க பிரச்சனை நடந்தாலும் குரல் கொடுக்கிற சித்தார்த் அவர்களை காணவில்லை. அப்புறம் நம்ம சூர்யா அவர்கள் இருக்கிறாரு, அவருக்கு வந்து வீட்டுல பைப் உடைஞ்சு போச்சுனாலே சொல்லிக்கிட்டு இருக்கிறவரும் இதுல என்ன பண்றாரு அப்படின்னு தெரியல. அரசியல்ல வந்து விஜய் அவர்கள் மட்டும்தான் இப்ப குரல் கொடுத்திருக்கிறாரு, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது போல ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, இத்தனை உயிர்களை பலி கொண்டிருக்குன்னா பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க் வருமானத்தை மட்டுமே இந்த அரசு நம்பிக்கிட்டு இருக்குது. ஏழை மக்களுக்கு வந்து அவங்க வந்து குடிக்க அடிமையாயிட்டாங்க. அவர்களுக்கு வந்து அந்த விலை உயர்வால அவங்களால டெய்லி வாங்கி கொடுக்க முடியல. அதற்கு என்ன பண்ணணும், கள்ளுக்கடையில திறக்க வேண்டியதானே. இப்போ கேரளாவில் இது போல பிரச்சனைகள் நடக்குதா? கேரளாவில் இருக்கிறவர்களை என்ன சமாளிக்கலையா? கேரளாவில் வந்து டாஸ்மார்க் இருக்கு, கள்ளுக்கடைகள் இருக்கு. எதுல விருப்பம் இருக்கோ அதுல போய் அவங்க எடுத்துக்க போறாங்க. இப்ப கள்ளுக்கடைகளை திறந்தால் அங்க உள்ள விவசாயிகளுக்கும் பயனடையும். தென்னை மரத்துல விவசாயிகள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. தென்னம்பிள்ளையெல்லாம் வெட்டி விற்கிறாங்க, வெட்டி கீழே போடுறாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தேங்காயை உடைச்சி போராட்டம் பண்றாங்க. அவர்களுக்காக வச்ச நீங்க தென்னை மரத்துல இருந்து ப கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கலாம். பனை மரங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல் இறக்க தடை விதிச்சது தான். உங்கள் வருமானத்தை மட்டுமே நீங்க பாக்குறீங்களே தவிர்த்து அரசு வருமானத்துக்கு அந்த கல்லு கடைகளை வந்து திறக்கக்கூடாதுங்கன்னு ஒரு முட்டுக்கட்டை போடுறீங்க. எதற்காக நீங்க கல்லு கடைகளை திறக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதற்கு ஒரு சரியான காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு காரணமும் உங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா உங்க டாஸ்மார்க் வருமானம் பாதிக்கப்படும். அந்த வருமானம் எங்கிருந்து வருதுன்னா உங்களோட தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய அந்த டாஸ்மாக்கு மக்களுக்கு போகணும், வேற எந்த ஒரு பொருளும் மக்களுக்கு குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கீங்க. அப்போல்லாம் இளம் வித விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன கனிமொழி அக்கா வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்தாங்களான்னு தெரியல. காது ரெண்டையும் பொத்திக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு எப்படியாச்சும் கடந்து போகட்டும் அப்படின்னு இருக்கிறாங்களான்னு தெரியல. அரசியல்வாதிகளே உயிரோடு விளையாடுதீங்க. மக்களுக்கு சேவை செய்யத்தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படி இல்லை என்றால் மக்களாலேயே நிராகரிக்கப்படுகிறீர்கள் என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கள்ளுக்கடைகளை திறங்க, பணம் உள்ளவன் வசதியா இருக்கிறவங்க போய் உங்க டாஸ்மார்க்கில் குடிக்கட்டும். மக்கள் பயன்பெற கள்ளுக்கடைகளை திறங்க. டாஸ்மாக்கை ஒழிக, முழுவதுமாக மூட வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.